Good afternoon and all. Today topic is regarding passing motion. அதாவது குழந்தை பிறந்த குழந்தை மலம் கழித்தல், அதை பற்றி பேச போகிறேன். இதுக்கு முந்தின வீடியோவில் யூரின் பாஸ் யூரின் பாஸ் பண்ணுறதை பற்றி பேசியிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, பிறந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதே யூரின் யூரின் பாஸ் பண்ண ஆரம்பிச்சிரும், அது வந்து நார்மல் தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் பட் மோஷன் அப்படிங்கிறது குழந்தை பிறந்த உடனே தான் பாஸ் பண்ணணும், வயிற்றுக்குள்ளேயே அந்த மோஷன் பாஸ் பண்ணக்கூடாது. பிறந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த மோஷன் பாஸ் பண்ணணும். அதுக்கு பேர் மீக்கோனியம்னு சொல்லுவோம், தமிழில் காட்டுப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதே அந்த குழந்தை அந்த மீக்கோனியம் காட்டுப்பி பாஸ் பண்ணிருச்சு அப்படின்னா அது வந்து குழந்தை அதை வந்து உறிஞ்சி மூச்சு திணறல் வ- வர வாய்ப்புகள் அதிகம். ஓகே, இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், பிறந்த குழந்தை எதுவுமே சாப்பிடாம எப்படி மோஷன் போகுது அப்படின்னு. அந்த மெக்கோனியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதே அவங்க எ- எல்லாத்தையுமே முழுங்கிட்டே தான் இருப்பாங்க. அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்கின் செல்ஸ், அதோட தேவையில்லாத அந்த டிஷ்யூஸ், பைல் எல்லாத்தையுமே குழந்தை முழுங்கி முழுங்கி அதுதான் மெக்கோனியமாக பாஸ் ஆகுது. அந்த மெக்கோனியம் வந்து ஒரு மாதிரி திக்கு க்ரீனிஷ் கன்சிஸ்டன்சியில் ஒரு பேஸ்ட் மாதிரி ரொம்ப ஸ்டிக்கியாக ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி பாஸ் ஆகும். குழந்தை பிறந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அந்த மெக்கோனியம் பாஸ் பண்ணிடணும். ஒருவேளை இருபத்தி நாலு மணி நேரம் ஆகியும் அந்த மெக்கோனியம் பாஸ் பண்ணல அப்படின்னா குழந்தைக்கு அறுவை சிகிச்சை சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. உடனே ஸ்கேன் பண்ணி ஒரு பீடியாட்ரிக் சர்ஜன், அறுவை சிகிச்சை மருத்துவரை கண்டிப்பாக பார்க்க வேண்டியது அவசியம். ஓகே, இப்போது மீக்கோனியம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தி நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே, அதாவது மூணு நாளைக்கு வரைக்குமே குழந்தை வந்து ஸ்டூல்ஸ் ரொம்ப கம்மி கம்மியாக தான் பாஸ் பண்ணுவாங்க. எதனால் அப்படின்னா, அம்மாவுக்கு தாய்ப்பால் சுரப்பும் அதிகமாக இருக்காது. ஸோ குழந்தை மோஷன் பாஸ் பண்ணுறதும் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டு இனிஷியலாக அம்மாவுக்கு வர பால் எல்லாமே சீம்பால் தான், கொலஸ்ட்ரம் தான். அது திக்காக, அது ப்ரோட்டீன் தான் நிறைய இருக்கிறதுனால குழந்தை ஒரு மூணு நாளைக்கு அந்த மோஷன் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் போவாங்க. ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு, மூணு நாள் கழிச்சு குழந்தைக்கு மோஷன் பாஸ் பண்ணுற அந்த ஃப்ரீக்குவன்சி ரொம்ப அதிகமாகும். ஒரு நாளைக்கு வந்து நிறைய டைம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் குழந்தை சா பால் குடிக்க பால் குடிக்க அதை மோஷனாக போயிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து இது பயந்துட்டு வந்து கேட்பாங்க, கொ- என் குழந்தை சா பால் குடிக்குது மோஷன் போகுது, பால் குடிக்குது மோஷன் போகுது, இது ஏதாவது பயப்பட வேண்டிய விஷயமா டாக்டர்? ஆனால் குழந்தை நல்லா யூரின் பாஸ் பண்ணிட்டு இருக்கு, ஆனால் வந்து குழந்தை இந்த மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் மோஷன் போகுது அப்படின்னு கேட்பாங்க. இது ரொம்ப நார்மலான விஷயம் தான். இதுக்கு பேர் டிரான்சிஷனல் ஸ்டூல்ஸ். இது எதனால் பாஸ் பண் இது எதனால் இது மாதிரி வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் மோஷன் பாஸ் பண்ணுதுன்னா, due to increased gastrocolic reflex. குழ அந்த அந்த குடலுடைய மூமெண்ட்ஸ் எப்பவுமே அந்த பிறந்த குழந்தைக்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால, எக்ஸாஜரேட்டடாக இருக்கிறதுனால சா குழந்தை வந்து பால் குடிக்க பால் குடிக்க மோஷன் போயிட்டே இருக்கும்.
இதுவும் ரொம்ப நார்மலான விஷயம். இதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அம்மா கொடுக்குற அந்த தாய்ப்பாலில் இனிஷியலாக வ வர்ற அந்த ஃபோர் மில்க்னு சொல்லக்கூடிய அந்த செக்ரீஷன், முதல்ல வர்ற அந்த தாய்ப்பாலில் வந்து நிறைய லாக்டோஸ் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த லாக்டோஸுங்கிற சத்து வந்து குழந்தைங்களுக்கு சேராது. அதனாலையும் குழந்தை ஃப்ரீக்வெண்ட்டாக மோஷன் பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஒரு கேஸோட அந்த மோஷன் போவாங்க. ஓகே, அடுத்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து குழந்தை எப்படி மோஷன் பண்ணுவாங்க? இதே தான் வந்து ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் கண்டினியூ ஆகும். மேக்ஸிமம் ஒரு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் கூட கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் அந்த மில்க் மெச்சூர் மில்காக, அந்த பிரஸ்ட் மில்க், அந்த தாய்ப்பால் ஒரு மெச்சூர் மில்காக மாறினதுக்கப்புறம் குழந்தை மோஷன் பண்ணக்கூடிய அந்த சதவீ அந்த அந்த ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் என்ன டவுட் வரும்னா, என் குழந்தை வந்து மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு மோஷன் போகல. சில நேரங்களில் ஒரு வாரம் கூட மோஷன் போகிறதுக்கு வாய்ப்புகள், ஒரு வாரம் கழிச்சு கூட மோஷன் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவுமே ரொம்ப நார்மலான விஷயம்தான். ஏன் அப்படின்னா, அந்த மெச்சூர் மில்கில் எந்த வித ஃபைபர் நார்ச்சத்து எதுவுமே கிடையாது. ஸோ அது சாப்பிட்ற பால் அப்படியே அந்த குடல் அப்சர்வ் ஆகி அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடலோட ரெக்டம், அந்த மலக்களோட மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஒரு வாரம் கழித்து கூட குழந்தை மோஷன் பாஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து இது வந்து ரொம்ப பயப்படக்கூடிய விஷயம் கிடையாது. ஸோ இதுக்கு உடனே வந்து நம்ம தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உடனே நாட்டு மருந்து கொடுக்கறது, வசம்பு கொடுக்கறது, பேர் சொல்லாது கொடுக்கறது, கிரைப் வாட்டர் கொடுக்கறதுன்னு இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்து அந்த காம்ப்ளிகேஷன் இன்னும் அதிகமாக தான் ஆக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த ஃபார்முலா ஃபீட் சாப்பிட்ற குழந்தைங்க, அந்த புட்டிப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது ரொம்ப நார்மலான விஷயம். ஒருவேளை ஒரு வாரத்துக்கு மேலேயும் குழந்தை மோஷன் பாஸ் பண்ண கஷ்டப்படுது, அது மட்டும் இல்லாமல் அந்த மோஷன் வந்து ஒரு மாதிரி ஆட்டு புழுக்க மாதிரி ஹார்டு பெல்லட் லைக் ஸ்டூல்ஸ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குழந்தைகள் மருத்துவரை கண்டிப்பாக பார்க்க வேண்டியது அவசியம். அது என்னென்ன காரணம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப அவசியம். So this is regarding motion, மலம் கழித்தலை பற்றி இதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். Thank you so much.